Hello friends, welcome to Kalvi T V. நம்ம இந்த எபிசோடில் தமிழ்நாடு Economic Survey பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ ஆல்ரெடி ஃபஸ்ட்டு பார்ட்டில் தமிழ்நாடு எக்கனாமிக் சர்வேயோட பேசிக்கான எல்லா விஷயங்களையும் வந்து நம்ம பார்த்தாச்சு. ஸோ இந்த எபிசோடில் இண்டஸ்ட்ரி, தமிழ்நாடோட இண்டஸ்ட்ரி டாப்பிக்லேருந்து நம்ம ஆரம்பிக்க போகிறோம். ஸோ இந்த எக்கனாமிக் சர்வேல இண்டஸ்ட்ரி இன் தமிழ்நாடு அப்படிங்கிற ஒரு டாபிக் வந்து முக்கியமான டாபிக் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ அதில் தமிழ்நாட்டோடைய இந்த இண்டஸ்ட்ரி தொழில்துறை வளர்ச்சி எந்த லெவலில் இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் முக்கியமாக தமிழ்நாடு எது இதில் டாப்பில் இருக்காங்க, என்னென்ன விஷயங்கள் பண்ணுறாங்க அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் இருக்குது. ஸோ முதல்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவிலேயே அதிகமான ஃபேக்ட்ரிஸ், இந்தியாவிலேயே அதிகமான தொழிற்சாலைகள் எங்கே தான் இருக்குது அப்படின்னா தமிழ்நாட்டில் தான் அதிகமான தொழிற்சாலைகள் வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தொழிற்சாலையில் வேலை பார்க்கக்கூடிய நபர்களும் இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் தான் அதிகமாக இருக்காங்க. கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு புள்ளி ஏழு அஞ்சு லட்சம் பேர், எத்தனை இருபத்தி ஏழு புள்ளி ஏழு அஞ்சு லட்சம் பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் தொழிற்சாலைகளில் வேலை பார்க்குறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இதோட இன்வெஸ்டட் கேபிட்டல் இருக்கு இல்லையா, ஸோ இதோட இன்வெஸ்டட் கேபிட்டல் அப்படிங்கிறது five point three three five lakh crore இருக்குது. Five point three five lakh crore வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்வெஸ்டட் கேபிட்டல் வந்து இருக்குது. அதுக்கடுத்து டோட்டல் அவுட்புட், ஸோ இந்த இண்டஸ்ட்ரியல் செக்டர்லேருந்து வரக்கூடிய டோட்டல் அவுட்புட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா fourteen point four four lakh. So மொத்த அதிலிருந்து வரக்கூடிய உற்பத்தி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பதினாலு புள்ளி நாலு நாலு லட்சம். ஸோ இந்தியாவிலேயே இந்த அவுட்புட் தான் மூன்றாவது மிகப்பெரிய அவுட்புட்டாக இருக்குது. ஸோ அடுத்து தமிழ்நாடு எந்தெந்த துறைகளில் தமிழ்நாடு எந்தெந்த துறைகளில் ஃபஸ்ட் இருக்காங்க, செகண்ட் இருக்காங்க அப்படிங்கிறது வந்து பார்க்கலாம். ஸோ முதல்ல மோட்டார் வெஹிக்கிள், இந்த மோட்டார் வாகனத்துறை இருக்கு இல்லையா, இதில் தமிழ்நாடு முதலிடத்துல இருக்காங்க. அதே மாதிரி வந்து வியரிங் அப்பரல்ஸ், இந்த அணியக்கூடிய அணிகலன்கள் உற்பத்தி பண்ண பண்ணுற துறையில் இண்டஸ்ட்ரியில் தமிழ்நாடு முதலிடத்துல இருக்காங்க. அதே மாதிரி லெதர் ப்ராடக்ட், லெதர் தோல் பொருட்கள் இருக்கு இல்லையா, இது செய்யக்கூடிய இதுலேயும் தமிழ்நாடு முதலிடத்துல இருக்காங்க. அப்போ என்னென்னா மோட்டார் வேரிங் அப்பரல்ஸ், அதுக்கப்புறம் லெதர் ப்ராடக்ட், இந்த விஷயங்கள்லாம் உற்பத்தி பண்ணக்கூடியதில் தமிழ்நாடு முதல் இடத்துல இருக்காங்க. அதே மாதிரி தமிழ்நாடு எந்தெந்த விஷயங்கள்லாம் இரண்டாவது இடத்துல இருக்காங்க அப்படின்னா டெக்ஸ்டைல், ஸோ டெக்ஸ்டைல் உற்பத்தி பண்ணுறாங்களே துணிமணிகள், இதில் தமிழ்நாடு இரண்டாவது இடத்துல இருக்காங்க. அதே மாதிரி மெஷினரி அண்ட் எக்யூப்மெண்ட், பெரிய பெரிய மிஷினரிஸ் இதெல்லாம் செய்யக்கூடியதில் தமிழ்நாடு இரண்டாவது இடத்துல. தென் அதுக்கடுத்து computer, electronics and optical product, இந்த மூன்று பொருட்கள்லையும் தமிழ்நாடு மூன்றாவது இடத்துல. ஸோ இதுலேருந்து நமக்கு எக்ஸாமில் கேள்வி வந்து அதிக கேட்கறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. எது அதில் தமிழ்நாடு மோட்டார், அதுக்கப்புறம் வியரிங் அப்பரல்ஸ், லெதர்ஸ், இது மூணுலேயும் தமிழ்நாடு முதல் இடத்துல இருக்காங்க. அடுத்து டெக்ஸ்டைல், மெஷினரி, கம்ப்யூட்டர், எலக்ட்ரானிக், இதில் எல்லாமே வந்து தமிழ்நாடு இரண்டாவது இடத்துல, இண்டஸ்ட்ரியல் அவுட்புட்டில் இரண்டாவது இடத்துல இருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து இப்போ ரீசெண்டாக இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் தமிழக அரசாங்கம் என்ன பண்ணாங்க அப்படின்னா Tamil Nadu global investor meet, Tamil Nadu முதலீட்டாளர்கள் மாநாடு, தமிழ்நாடு முதலீட்டாளர்கள் மாநாடு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ இந்த முதலீட்டாளர்கள் மாநாட்டில் தமிழ்நாட்டுக்கு எத்தனை கோடி முதலீடு வர்றதுக்காக ஒப்பந்தம் வந்து போடப்பட்டிருக்கு அப்படின்னா கிட்டத்தட்ட நிறைய கம்பெனிகள் சேர்ந்து தமிழ்நாட்டில் ஒரு ஆறு புள்ளி ஆறு நாலு லட்சம் கோடி, six point six four lakh crore, தமிழ்நாட்டில் மொத்தமாக ஆறு புள்ளி ஆறு நாலு லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான முதலீடாக கொண்டு வர்றதுக்காக தமிழக அரசாங்கம் என்ன பண்ணியிருந்தாங்க, அக்ரிமெண்ட் வந்து இந்த நிறையா கம்பெனிஸ் கூட சைன் பண்ணியிருந்தாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் தமிழக அரசாங்கம் கிட்டத்தட்ட பதினாலு புள்ளி ஐந்து ஐந்து வேலை வாய்ப்புகள், பதினாறு புள்ளி ஐந்து ஐந்து லட்சம் fourteen point five five lakh வேலை வாய்ப்புகள் தமிழக அரசாங்கம் புதுசாக இந்த இன்வெஸ்ட்மெண்ட் மூலியமாக உருவாக்க போகிறதாம் சொல்லியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப முக்கியம். So Tamil Nadu global investment investor meet அப்படிங்கிறது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி மாதம் நடந்தது. ஓகேவா? ஸோ அதுக்கடுத்து தமிழ்நாட்டுடைய foreign direct investments. Foreign direct investment அப்படிங்கிறது அந்நிய நேரடி முதலீடு. வெளிநாட்டில் இருந்து கம்பெனிஸோ இல்லை வெளிநாட்டிலேருந்து நபர்கள் என்ன பண்ணுவாங்க, தமிழ் இந்தியாவுடைய கம்பெனியில் தமிழ்நாடோட கம்பெனிலாம் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க இல்லையா, அதுக்கு பேர் தானே ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட். ஸோ அப்போது தமிழ்நாட்டை பொறுத்தவரை தமிழ்நாடு ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டில் எந்த அளவுக்கு இருக்காங்க அப்படின்னா இருபத்தெட்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி நாலு கோடி ரூபாய். எவ்வளோ இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சில் எவ்வளோ வரப்போகுது அப்படின்னா இருபத்தெட்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி நாலு கோடி ரூபாய் தமிழ்நாட்டுக்கு எஃப்டிஐ வந்து வரப்போகிறதா சொல்கிறாங்க. இந்த எஃப்டிஐ அதிகமாக வரக்கூடிய மாநிலங்களில், எஃப்டி அந்நிய நேரடி முதலீடு அதிகமாக வரக்கூடிய மாநிலங்களில் தமிழ்நாடு எத்தனாவது இடத்துல இருக்காங்க? இந்தியாவில் ஆறாவது இடத்துல. இந்த எஃப்டிஐ வரக்கூடிய மாநிலங்களில் தமிழ்நாடு ஆறாவது இடத்துல இருக்காங்க. ஸோ முதல் இடத்துல யார் இருக்கா? மகாராஷ்டிரா. ஸோ முதல் இடத்துல மகாராஷ்டிரா, இரண்டாவது இடத்துல குஜராத், மூன்றாவது கர்நாடகா, டெல்லி, தெலுங்கானா, இவங்க எல்லாமே டாப்பில் இருக்காங்க. ஸோ இதுக்கு அடுத்தபடியாக தமிழ்நாடு ஆறாவது இடத்துல இருக்காங்க. ரொம்ப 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 முக்கியம். ஓகேவா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டுடைய தமிழ்நாட்டுடைய இண்டஸ்ட்ரியல் செக்டார் பார்த்தோன்னா முக்கியமான விஷயங்கள். ஸோ இண்டஸ்ட்ரியல் செக்டார் பொறுத்தவரை நீங்கள் மெயினாக தெரிஞ்சிக்க வேண்டியது என்ன, இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் தான் அதிகமான இண்டஸ்ட்ரீஸ் வந்து இருக்குது. ஸோ இண்டஸ்ட்ரியில இருந்தால் அதிகமான மக்கள் வந்து தமிழ்நாட்டில் இண்டஸ்ட்ரியில் வந்து வேலை பார்க்குறாங்க. இந்தியா அளவில் இண்டஸ்ட்ரியில் வேலை பார்க்கக்கூடிய மக்களை தொகை எடுத்துட்டிங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் தான் அதிகமான மக்கள் வந்து இண்டஸ்ட்ரியில் வேலை பார்க்குறாங்க. அதேமாதிரி இண்டஸ்ட்ரியிலேருந்து வரக்கூடிய output five point three five lakh வந்து இருக்குது. தென் தமிழ்நாடு எது எதில் மோட்டார், வியரிங் அப்பரல்ஸ், லெதர் இது மூணுலேயும் தமிழ்நாடு முதலிடத்துல இருக்காங்க. Then textile, machinery, computer, textile, machinery, computer இது மூணுலேயும் தமிழ்நாடு இரண்டாவது இடத்துல இருக்காங்க. ஸோ அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தமிழ்நாடு உலக முதலீட்டாளர்கள் மாநாடு குளோபல் இன்வெஸ்டர் மீட் ஒன்று வந்து கண்டக்ட் பண்ணாங்க. ஸோ இந்த இன்வெஸ்டர் மீட்டில் தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு பணம் வந்து வர்றதா, எவ்வளோ முதலீடு வந்து வர்றதா அக்ரிமெண்ட் வந்து சைன் பண்ணிருக்காங்க அப்படின்னா ஆறு புள்ளி ஆறு நாலு லட்சம் கோடி, ஆறு புள்ளி அறுபத்தி நாலு லட்சம் கோடி ரூபாய் கிட்ட தமிழ்நாட்டில் முதலீடு வர்றதுக்கான அக்ரிமெண்ட் வந்து போட்டிருக்காங்க. ஓகே, ஸோ முதல் செக்டார்னா இண்டஸ்ட்ரியல் செக்டார் முடிஞ்சு போச்சு. ஸோ இப்போது நம்ம பார்க்க போகிறதுனா சர்வீஸ் செக்டார். ஸோ தமிழ்நாட்டில் சர்வீஸ் செக்டாருடைய க்ரோத். ஸோ சர்வீஸ் செக்டார் அப்படிங்கிறது என்ன, இரண்டாம் நிலையில் உள்ளது. ஓகே, கடைசி நிலையில் உள்ள சர்வீஸ் செக்டார் தான். ஓகே, ஃபஸ்ட்டு வந்து அக்ரிகல்ச்சர் பார்த்தோம், அதுக்கப்புறமா இண்டஸ்ட்ரி பார்த்தோம். தென் இப்போ கடைசியாக பார்க்க போகிறது என்னன்னா சர்வீஸ் செக்டார். தமிழ்நாட்டில் சர்வீஸ் செக்டார் எந்த அளவில் இருக்குது அப்படிங்கிறத நெக்ஸ்ட் வந்து பார்க்க போகிறோம். ஸோ சர்வீஸ் செக்டாருடைய வளர்ச்சியை பொறுத்தவரை ஆனுவல் க்ரோத், அந்த சர்வீஸ் செக்டாருடைய ஆண்டுக்கு ஆண்டு வளர்ச்சி எவ்வளோ இருக்குது அப்படின்னா ஏழு புள்ளி ஒம்பது சதவீதம், ஏழு புள்ளி ஒம்பது ஏழு சதவீதம், seven point nine seven percentage, ஏழு புள்ளி ஒம்பது ஏழு சதவீதம் அப்படிங்கிற இந்த ஒரு ரேஷியோவில் தமிழ்நாட்டில் என்ன க்ரோ ஆகிட்டு இருக்கு? சர்வீஸ் செக்டார் க்ரோ ஆகிட்டு இருக்கு. ஓகேவா? ஸோ அதுக்கப்புறமா இந்த சர்வீஸ் செக்டாருக்குள்ளே இருக்கக்கூடிய முக்கியமான நிறுவனங்கள்லாம் என்னென்ன நிறுவனங்கள், என்னென்ன துறைகள்லாம் இருக்காங்கன்னா, real estate nine point four one percent real எஸ்டேட்லேருந்து growth வருது. அதுக்கப்புறமா ட்ரேடு, ரிப்பேர், ஹோட்டல், ரெஸ்டாரண்ட் இது எல்லாமே வந்து சர்வீஸ் செக்டாரில் தான் இருக்குது. அதே மாதிரி டிரான்ஸ்போர்ட் அண்ட் ஸ்டோரேஜ் அப்படிங்கிற இதுவும் சர்வீஸ் செக்டாருக்கு கீழே தான் வருது. அதுக்கடுத்து பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷன் அப்படிங்கிற இதுவும் வந்து சர்வீஸ் செக்டாருக்கு கீழே தான். தென் ஃபினான்ஸு, ஃபினான்ஷியல் சர்வீஸ் இது எல்லாமே எந்த கீழே வருது? சர்வீஸ் செக்டாருக்கு கீழே வருது. இந்த சர்வீஸ் செக்டாரை பொறுத்தவரை இந்த சர்வீஸ் செக்டாருடைய சப் செக்டார் என்னென்ன, சர்வீஸ் செக்டாருடைய சப் செக்டார் என்னென்ன அப்படிங்கிறத கேள்வி கேட்கறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் என்ன பண்ணுங்கள், இந்த ஒரு அஞ்சு சப் செக்டார் என்னென்ன அப்படிங்கிறத பார்த்துங்க. ஸோ ஃபஸ்ட் என்ன, ரியல் எஸ்டேட் அப்படிங்கிற இந்த செக்டாரும் சர்வீஸ்க்கு கீழே தான் வருது. Then trade, repair, hotel, restaurant இதெல்லாமே வந்து சர்வீஸ்க்கு கீழே தான் வருது. அதுக்கடுத்து டிரான்ஸ்போர்ட்டேஷன் அண்ட் ஸ்டோரேஜ், போக்குவரத்து மற்றும் சேமிப்பு, இதுவும் வந்து இதில் தான் வருது, இதுவும் வந்து சர்வீஸ் செக்டாரில் தான் வருது. அதுக்கடுத்து பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷன், பொது நிர்வாகம், எனது பொது நிர்வாகம் அப்படிங்கிற இந்த ஒரு செக்டாரும் வந்து நம்ம சர்வீஸ் செக்டாருக்கு கீழே தான் வருது. அதுக்கடுத்து finance sector four point six nine percentage வந்து பார்த்தீங்கன்னா ஃபினான்ஸ் செக்டார் இருக்குது. இந்த நிதி சேவைகள் இருக்கு இல்லையா, இந்த மாதிரி எல்லாமே வந்து சர்வீஸ் செக்டாருடைய ஒரு முழு காம் ஒரு முக்கியமான காம்போனண்ட்டு. நம்ம லாஸ்ட்டு எக்கனாமிக்ஸோடைய லாஸ்ட் பார்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடுடைய பொருளாதாரத்திற்கு எந்தெந்த துறைகள் எவ்வளோ பங்களிப்பு தருது அப்படிங்கிற மாதிரி பார்த்துருந்தோம் இல்லையா. அதில் அதிகமான பங்களிப்பு க தரக்கூடிய துறை எது அப்படின்னா இந்த சேவை துறை தான். தமிழ்நாட்டில் உடைய பொருளாதாரத்துக்கு, தமிழ்நாட்டுடைய பொருளாதாரத்திற்கு அதிகமான பங்களிப்பு தரக்கூடிய, அதிகமான ரெவன்யூ தரக்கூடிய ஒரு துறை எது? இந்த சர்வீஸ் செக்டார் தான் அதிகமான ரெவன்யூ வந்து தருது. ஓகேவா? ஸோ அதனால் சர்வீஸ் செக்டார் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ ஃபஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெவன்யூ கொடுக்குறதுல நமக்கு சர்வீஸ் செக்டார் முதல் இடத்துலையும், இரண்டாவது இடத்துல இண்டஸ்ட்ரியல் செக்டார் இருக்காங்க. அடுத்து மூன்றாவது இடத்துல யார் இருக்கா அப்படின்னா நம்மளுடைய விவசாயத்துறை. ஸோ அப்போது தமிழ்நாட்டுக்கு இந்த சேவைத்துறை சர்வீஸ் செக்டார் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இதே லெவலில் தான் மத்திய அரசாங்கத்திலையும் நம்ம நம்ம ஆல் இண்டியா லெவலில் எடுத்துட்டோம் அப்படின்னா அதிகமாக நமக்கு ரெவன்யூ வர்றது யார்கிட்ட இருந்து? சர்வீஸ் கிட்டேருந்து, அதுக்கப்புறம் இண்டஸ்ட்ரியல் செக்டார், அது லாஸ்ட்டாக தான் வந்து என்ன பண்ணுறாங்க, நம்மளுடைய அக்ரிகல்ச்சர்லேருந்து மத்திய அரசாங்கத்துக்கும் ரெவன்யூ வருது. ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதில் உங்களுக்கு எந்த கான்செப்ட்லேருந்து வேணாலும் கொஷின் வந்து கேட்கறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ சர்வீஸ் செக்டாரோட ரேங்கிங்கை பொறுத்தவரை rank three in service export. India வந்து இந்த சர்வீஸ் செக்டார் சம்மந்தமான ஒட்டுமொத்த எக்ஸ்போர்ட் இருக்கு இல்லையா, இந்த சேவைத்துறை சார்ந்த ஒட்டுமொத்த ஏற்றுமதி, இந்த ஏற்றுமதியில் இந்தியாவில் தமிழகம் மூன்றாவது மிகப்பெரிய மாநிலமாக இருக்காங்க. இதில் சர்வீஸ் செக்டாரை ஏற்றுமதி பண்ணுறதுல, சர்வீஸ் செக்டார் எக்ஸ்போர்ட் பண்ணுறதுல தமிழகம் மூன்றாவது மிகப்பெரிய மாநிலமாக இருக்காங்க. முதல்ல யார் யார் இருக்கா? முதல்ல கர்நாடகா, அடுத்து மகாராஷ்டிரா, தென் தமிழ்நாடு, தெலுங்கானா, இவங்க மூணு பேரும் மூன்றாவது இடத்துல இருக்காங்க. அதே மாதிரி சாஃப்ட்வேர் எக்ஸ்போர்ட் பண்ணுறதுல, ஸோ இந்த ஐடி சாஃப்ட்வேர்லாம் எக்ஸ்போர்ட், தமிழ்நாடு நிறைய ஐடி கம்பெனிலாம் இருக்குல்ல, டாட்டா டாட்டாவுடைய கம்பெனி, காக்னிசன்ட்டு, விப்ரோ, அந்த மாதிரி எக்கச்சக்கமான ஐடி கம்பெனிஸ் இருக்கு இல்லையா. இந்த ஐடி கம்பெனிஸ்லாம் வந்து என்ன பண்ணுவாங்க, ஃபாரின் கண்ட்ரிக்கு நிறையா கண்ட்ரிக்கு சாஃப்ட்வேர் எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த சாஃப்ட்வேர் எக்ஸ்போர்ட்டில் தமிழ்நாடு வந்து நான்காவது இடத்துல இருக்குது. அதுக்கடுத்து பேங்க்கோடைய கேஷ் டெபாசிட் ரேஷியோ இருக்குல்ல, பேங்க்கோடைய கேஷ் டெபாசிட் ரேஷியோ. ஸோ இந்த கேஷ் டெபாசிட் ரேஷியோ சம்மந்தமான விஷயத்தில் தமிழ்நாடு எத்தனாவது இடத்துல இருக்குது? மூன்றாவது இடத்துல. இதில் கேஷ் டெபாசிட் ரேஷியோ சம்மந்தமான விஷயத்தில் தமிழ்நாடு மூன்றாவது இருக்கு. இது எல்லாமே வந்து சர்வீஸ் செக்டர் பற்றினா ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்கள். ஸோ அதுக்கடுத்து energy and power. So energy எரிசக்தி மற்றும் மின்துறை, இதுவும் வந்து சர்வீஸ் செக்டாருக்கு கீழே தான் வருது. ஸோ தமிழ்நாட்டை பொறுத்தவரை தமிழ்நாட்டுடைய டோட்டல் இன்ஸ்டால்டு பவர் கெப்பாசிட்டி, மொத்தம் நிறுவப்பட்ட திறன், மொத்தம் நிறுவப்பட்ட மின் திறன் வந்து எவ்வளோ அப்படின்னா முப்பத்தி ஆறாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி மூணு மெகாவாட். எவ்வளோ? முப்பத்தி ஆறாயிரம் முப்பத்தி ஆறாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி மூணு முப்பத்தி ஆறாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி மூணு மெகாவாட் அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் மொத்தம் நிறுவப்பட்ட தமிழ்நாட்டில் மொத்தம் நிறுவப்பட்ட அந்த பவர் கெப்பாசிட்டி அப்படிங்கிறது என்னென்னா முப்பத்தாறாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி மூணு மெகாவாட். ஸோ தமிழ்நாடு வந்து பார்த்திங்க அப்படின்னா rank three in India for renewable energy capacity. So இந்த ரினியூபிள் எனர்ஜி இருக்கு இல்லையா, புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி, இந்த புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி திறன் நிறுவப்பட்ட மாநிலங்களில் இந்தியாவில் தமிழகம் மூன்றாவது மிகப்பெரிய மாநிலமாக. இதில் அந்த ரினியூபிள் எனர்ஜி கெப்பாசிட்டியில் தமிழகம் வந்து பார்த்திங்க அப்படின்னா மூன்றாவது மிகப்பெரிய மாநிலமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பெர் கேபிட்டா பவர் அவைலபிலிட்டி, ஒரு தனி நபருக்கு தமிழ்நாட்டில் எவ்வளோ பவர் இருக்குது அப்படின்னா ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஒம்பது கிலோ வாட், ஆயிரத்தி எழுநூற்றி ஒன் செவன் ஃபோர் நைன் ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஒம்பது கிலோ வாட் ஆஃப் பவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் ஒரு நபருக்கு வந்து கிடைக்குது. ஸோ இந்தியா லெவலில் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு பெர் கேபிட்டா பவர் அவைலபிலிட்டி, ஒரு தனி நபருக்கு கிடைக்கக்கூடிய அந்த பவர் இதில் தமிழ்நாடு எத்தனாவது இடத்துல இருக்காங்க? தமிழ்நாடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏழாவது இடத்துல, ஏழாவது மிகப்பெரிய மாநிலமாக இருக்காங்க. ஸோ இதில் முதல் அதிகமான பெர் கேபிட்டா பவர் அவைலபிலிட்டி இருக்கக்கூடிய மாநிலம் எது அப்படின்னா ஹரியானா, இரண்டாயிரத்தி ஐநூற்றி பத்து கிலோவாட், இரண்டாயிரத்தி ஐநூற்றி பத்து கிலோவாட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டுக்கு பெர் கேபிட்டா அவைலபிலிட்டி, தனிநபர் மின்சார கிடைக்கும் தன்மை, தனிநபர் மின்சார கிடைக்கும் தன்மை அப்படிங்கிறது எங்கே தான் அதிகமாக இருக்குது? ஹரியானாவில் அதிகமாக இருக்குது. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கடுத்து தமிழ்நாட்டில் ரினியூபிள் எனர்ஜி இருக்கு இல்லையா, புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி. ஸோ இதோடைய ரேஷியோ எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டுக்கு எந்த சோர்ஸ்லேருந்து அதிகமான ரினியூபிள் எனர்ஜி வருதுன்னு பார்த்தீங்கன்னா விண்ட்லேருந்து கிட்டத்தட்ட ஒம்பதாயிரத்தி ஐநூற்றி ஒம்பதாயிரத்தி பதினஞ்சு nine thousand fifteen megawatt nine thousand nine thousand fifteen megawatt வந்து பார்த்தீங்க அப்படின்னா எதுலேருந்து வருது? விண்டிலிருந்து வருது. அடுத்து சோலாரில் eight thousand four ninety five six eight thousand eight thousand four ninety six வந்து பார்த்தீங்க அப்படின்னா சோலார்லேருந்து. தென் ஹைட்ரோ எலக்ட்ரிக் பிளான்ட்லேருந்து two thousand three thirty two two thousand two thousand three twenty two அப்படிங்கிறது ஹைட்ரோலேருந்து. தென் பேகாஸ்லேருந்து சிக்ஸ்டி எயிட்டி ஃபோர், பயோமாஸ்லேருந்து டூ not seven. உங்களுக்கு எக்ஸாமில் டாப் த்ரீ சோர்ஸ் எது அப்படின்னு கேட்கலாம். டாப் த்ரீ சோர்ஸ் எதுனா விண்ட் எனர்ஜி. ஸோ விண்ட் எனர்ஜிலேருந்து தமிழ்நாட்டில் அதிகமான புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி விண்டிலிருந்து வருது. அதுக்கடுத்து சோலார்லேருந்து மூன்றாவது ஹைட்ரோ. இந்த ஆர்டர் ஞாபகம் வச்சுங்க, ஃபஸ்ட்டு விண்டு, அடுத்து சோலார், அடுத்து ஹைட்ரோ அப்படிங்கிற இந்த ஆர்டரில் தான் தமிழ்நாட்டுக்கு என்ன உற்பத்தி ஆகுது, இந்த புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி உற்பத்தியில் தமிழ்நாடு இந்த மூணு இதில் தான் வந்து டாமினேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அடுத்து பேங்கிங் செக்டர். அந்த பேங்கிங் செக்டார் இருக்கு இல்லையா, இந்த பேங்கிங் செக்டாரும் எதுக்குள்ளே தான் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இந்த சர்வீஸ் செக்டாருக்குள்ளே தான் வருது. ஏன்னா பேங்கிங் அப்படிங்கிற சேவை தானே. ஸோ அதனால் அந்த பேங்கிங் செக்டர் எதுக்குள்ளே தான் வருது? இந்த பேங்கிங் செக்டாரும் சர்வீஸ் செக்டார் அப்படிங்கிற இந்த ஒரு கான்செப்டுக்குள்ளே தான் வருது. ஸோ அப்போது இந்த பேங்கிங் அண்ட் ஃபினான்ஸில் தமிழகம் எத்தனாவது இடத்துல இருக்காங்க அப்படின்னா டாப் த்ரீ பிளேஸில் இருக்காங்க. ஸோ பேங்கிங்கில் தமிழகம் வந்து டாப் த்ரீல பிளேஸில் இருக்காங்க. டாப் த்ரீ பிளேஸில் இருக்கக்கூடிய மாநிலங்கள் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா ஆந்திர பிரதேசம் அண்டு தெலுங்கானா. ஸோ ஆந்திர பிரதேசம் அண்டு தெலுங்கானா, இந்த ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, தமிழ்நாடு இவங்க மூணு பேர் தான் இந்த பிஸ்னஸ், இந்த பேங்கிங்கு, ஃபினான்ஸ் இந்த மாதிரியான ஆக்டிவிட்டீஸில் இவங்க தான் டாப் த்ரீல இருக்காங்க. யார் யார்? தமிழ்நாடு, ஆந்திரா, தெலுங்கானா, இவங்க மூணு பேர் தான் டாப் த்ரீல இருக்காங்க. அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது என்னென்னா state wise A T M. So state வைஸாக ஏடிஎம் இருக்கிறத கனெக்ட் பண்ணீங்க அப்படின்னா அதிகமான கமர்ஷியல் பேங்க்ஸோட ஏடிஎம். ஸோ கமர்ஷியல் பேங்க்ஸ் இருக்காங்க இல்லையா, கமர்ஷியல் பேங்க்ஸ்க்கு அதிகமான ஏடிஎம் வந்து எங்கே இருக்குது? கமர்ஷியல் பேங்க்ஸ்க்கு அதிகமான ஏடிஎம் எங்கே இருக்குது அப்படின்னா தமிழ்நாட்டில். ஸோ தமிழ்நாட்டில் தான் கமர்ஷியல் பேங்க்ஸோடைய அதிகமான ஏடிஎம் வந்து தமிழ்நாட்டில் தான் இருக்குது. ஸோ அடுத்து டூரிசம் இண்டஸ்ட்ரீஸ் இருக்கு இல்லையா, ஸோ டூரிசம் இண்டஸ்ட்ரி தான் வந்து தமிழ்நாட்டுக்கு ஒரு மிகப்பெரிய லெவலில் கான்ட்ரிபியூட் பண்ணுது. ஸோ எவ்வளோ அப்படின்னா ஆறு புள்ளி இரண்டு மூணு பர்சன்டேஜ். ஸோ டூரிசம் இண்டஸ்ட்ரியிலேருந்து தமிழ்நாட்டுடைய பொருளாதாரத்திற்கு, டூரிசம் இண்டஸ்ட்ரியிலேருந்து தமிழ்நாட்டுடைய பொருளாதாரத்திற்கு எந்த அளவுக்கு பங்களிப்பு வருதுன்னு பார்த்தீங்கன்னா ஆறு புள்ளி இரண்டு மூணு சதவீதம் இந்த டூரிசம் அப்படிங்கிற இந்த ஒரு செக்டார்லேருந்து வருது. அதே மாதிரி எம்ப்ளாய்மெண்ட் கான்ட்ரிபியூஷன், ஸோ டூரிசம் செக்டார்லேருந்து எத்தனை நபர்கள் வேலை பார்க்குறாங்க அப்படின்னா மொத்தம் ஒரு நூறு பேர் இருக்காங்க அப்படின்னா அந்த நூறு பேர்த்தில் எட்டு புள்ளி ஏழு எட்டு பேர், எவ்வளோ எட்டு புள்ளி ஏழு எட்டு நபர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த டூரிசம் செக்டாரில் வேலை பார்க்குறாங்க. ஸோ இந்த டூரிசம், பேங்கிங் இதெல்லாமே எதுக்குள்ளே தான் வருது? டூரிசமாக இருக்கட்டும், பேங்கிங்காக இருக்கட்டும், பவராக இருக்கட்டும், இது எல்லாமே எந்த செக்டாருக்குள்ளே வருது அப்படின்னா சர்வீஸ் செக்டார் அப்படிங்கிற சேவை துறைக்குள்ளே தான் வருது. அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் எம்ப்ளாய்மெண்ட். என்னது எம்ப்ளாய்மெண்ட்? தமிழ்நாட்டில் வேலை வாய்ப்பு. ஸோ தமிழ்நாட்டில் எம்ப்ளாய்மெண்ட் வேலை வாய்ப்பு எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ தமிழ்நாட்டில் வேலை வாய்ப்பை பொறுத்தவரை லேபர் ஃபோர்ஸ் பார்ட்டிசிபேஷன், இந்த எல்எஃபிஆர் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க நீங்கள். எக்கனாமி படிக்கும் போது, பொருளாதாரம் படிக்கும் போது லேபர் ஃபோர்ஸ் பார்ட்டிசிபேஷன் ரேட் அப்படிங்கிற இந்த ஒரு கான்செப்ட் வந்து படிச்சிருப்பீங்க. இந்த லேபர் ஃபோர்ஸ் பார்ட்டிசிபேஷன் அப்படிங்கிறது ஒன்றும் கிடையாது. பதினஞ்சு வயசுலேருந்து ஐம்பத்தொம்போது வயசு வரை இந்தியாவுடைய ஒர்க்கிங் ஏஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய பதினஞ்சு வயசுலேருந்து ஐம்பத்தொம்போது வயசு வரக்கூடிய பாப்புலேஷன் இருக்காங்க இல்லையா, இதில் எத்தனை பேர் வேலைக்கு போயிட்டுருக்காங்க, எத்தனை பேர் வேலைக்கு போயிட்டுருக்காங்க, அதே மாதிரி எத்தனை பேர் வேலைக்கு போகிறதுக்கு தயாராக இருக்காங்க, அவங்களுக்கு வந்து வேலை கிடைக்குது கிடைக்கல, அது ரெண்டாவது பட்சம். ஸோ ஒன்று வேலைக்கு போயிட்டு இருக்கணும், அதுக்கப்புறமா எத்தனை பேர் வேலைக்கு போகிறதுக்கு தயாராக இருக்காங்க, அவங்களுக்கு வேலை கிடைக்கல. ஸோ இந்த இரண்டு பாப்புலேஷன், வேலைக்கு போயிட்டு இருக்கவங்களும் சரி, அதே மாதிரி வேலைக்கு போக தயாராக இருந்து வேலை கிடைக்கல அப்படிங்கிற இந்த பாப்புலேஷன் இருக்காங்க இல்லையா, இவங்க தான் total fit labour force participation rate அப்படிங்கிறது. இப்போ ஒரு நூறு பேர்த்தில் நூறு பேர் இருக்காங்க அப்படின்னா அந்த நூறு பேர்த்தில் எத்தனை பேர்த்துக்கு வேலை கிடைச்சிருச்சு, அதே மாதிரி எத்தனை பேர் வேலைக்கு போக ரெடியாக இருக்காங்க, இந்த பாப்புலேஷன் தான் என்ன சொல்லுவாங்க, இதான் வந்து டோட்டல், இதான் வந்து லேபர் ஃபோர்ஸ் பார்ட்டிசிபேஷன் ரேட் அப்படிங்கிற இந்த ஒரு ரேட்டு. ஓகேவா? ஸோ இப்போது இந்தியாவுடைய லேபர் ஃபோர்ஸ் பார்ட்டிசிபேஷன் ரேட்டு எடுத்துட்டீங்க, இந்தியாவுடைய லேபர் ஃபோர்ஸ் பார்ட்டிசிபேஷன் ரேட் எடுத்துட்டீங்க அப்படின்னா ஐம்பத்தி எட்டு புள்ளி நாலு பர்சன்டேஜ். இரண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்னில் இந்தியாவுடைய லேபர் ஃபோர்ஸ் பார்ட்டிசிபேஷன் அப்படிங்கிறது ஐம்பத்தி ஐம்பத்தி எட்டு புள்ளி நாலு பர்சன்டேஜ். ஆனால் தமிழ்நாட்டுடையது அறுபத்தி நாலு புள்ளி ஏழு. என்னது அறுபத்தி நாலு புள்ளி ஏழு. அதே இது இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலில் தமிழ்நாட்டுடைய லேபர் ஃபோர்ஸ் பார்ட்டிசிபேஷன் ரேட் அப்படிங்கிறது அறுபத்தி நாலு புள்ளி ஆறு சதவீதம். எவ்வளோ? அறுபத்தி நாலு புள்ளி ஆறு சதவீதம். அதே மாதிரி இந்த லேபர் ஃபோர்ஸ் பார்ட்டிசிபேஷன் அப்படிங்கிறத தனித்தனியாக மெஷர் பண்ணுவாங்க. கிராமங்களில் லேபர் ஃபோர்ஸ் பார்ட்டிசிபேஷன் ரேட் எவ்வளோ இருக்குது, நகரங்களில் எவ்வளோ இருக்குது, ஆண்களுக்கு எவ்வளோ இருக்குது, பெண்களுக்கு எவ்வளோ இருக்குது அப்படிங்கிற டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக என்ன பண்ணுவாங்க, இந்த லேபர் ஃபோர்ஸ் பார்ட்டிசிபேஷனை மெஷர் வந்து பண்ணுவாங்க. ஸோ இந்த மெஷரில் பார்த்தீங்க அப்படின்னா எங்கே லேபர் ஃபோர்ஸ் பார்ட்டிசிபேஷன் ரேட் அதிகமாக இருக்குது அப்படின்னா கிராமங்களில் அதிகமாக இருக்குது. ஸோ கிராமத்தில் தான் நிறையா மக்கள் வேலை பார்க்குறாங்க. அதே மாதிரி வேலை பார்க்குறதுக்கும் ரெடியாக இருக்காங்க. ஸோ அதனால் கிராமத்தில் தான் என்ன இருக்குது, லேபர் ஃபோர்ஸ் பார்ட்டிசிபேஷன் ரேட் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. அர்பன் ஏரியாவில் லேபர் ஃபோர்ஸ் பார்ட்டிசிபேஷன் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அடுத்து ஜெண்டர் வைஸ் ஆண்கள் பெண்கள் அர்பன் ஏரியாவில் பார்த்தாச்சு, ரூரல் பார்த்தாச்சு. அர்பன் ஏரியாவில் கம்பேர் பண்ணும்போது ரூரலில் தான் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி ஜெண்டர் வைஸாக நீங்கள் இந்த லேபர் ஃபோர்ஸ் பார்ட்டிசிபேஷன் ரேட்டை பார்த்தீங்க அப்படின்னா மேல், ஸோ இப்போ ஆண்களுக்கான லேபர் ஃபோர்ஸ் பார்ட்டிசிபேஷன் ரேட் அப்படிங்கிறது எழுபத்தி அஞ்சு புள்ளி ஏழு சதவீதம். எவ்வளோ? Seventy five point seven percent, எழுபத்தஞ்சு புள்ளி ஏழு சதவீதம் அப்படிங்கிறது ஆண்களுக்கான லேபர் ஃபோர்ஸ் பார்ட்டிசிபேஷன். அதே மாதிரி பெண்களுக்கான லேபர் ஃபோர்ஸ் பார்ட்டிசிபேஷன் அப்படிங்கிற இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாற்பது புள்ளி ரெண்டு பர்சன்ட். அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா இப்போ ஆண்களில், ஸோ இப்போ ஆண்களில் ஆண்களில் நூறு பேரில் எழுபத்தஞ்சு பேர் வேலைக்கு போக ரெடியாக இருக்காங்க, வேலை பார்க்குறாங்க அப்படின்னா பெண்களில் வெறும் நாற்பத்தி மூணு புள்ளி ரெண்டு. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு பார்த்தீங்க அப்படின்னா நாற்பத்தி மூணு புள்ளி ரெண்டு இருக்குது. அப்படின்னா அர்த்தம் ஆண்களில் நூறு பேர்த்தில் எழுபத்தஞ்சு பேர் வேலைக்கு போக தயாராக இருக்காங்க. அதே மாதிரி பெண்களில் நூறு பேர்த்தில் நாற்பத்தி மூணு பேர்கள் மட்டும்தான் வேலைக்கு போக தயாராக இருக்காங்க. இதுக்கு பல காரணங்கள் இருக்குது. முக்கியமாக சோசியல் ரீசன் தான். ஸோ ஃபஸ்ட்டு பெண்களை படிக்க வைக்க மாட்றாங்க. அப்படி படித்தாலுமே என்ன பண்ண மாட்றாங்க, அந்த பெண்களை வேலைக்கு அனுப்புறதுக்கு இந்த மாதிரி நிறைய சிக்கல்கள் இருக்கு இல்லையா. ஸோ வேலைக்கு போனாலுமே அந்த வேலை பார்க்குற இடத்துலையும் அவங்களுக்கு நிறைய டார்ச்சர், நிறைய செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வர்றதுனால நிறைய பேர் வேலைக்கு போக மாட்றாங்க. அதனால தான் இந்த லேபர் ஃபோர்ஸ் பார்ட்டிசிபேஷன் அப்படிங்கிறது கம்மியாக இருக்குது. வெறும் நாற்பத்தி மூணு, இந்தியாவில் முப்பத்தி ஏழு சம்திங் இருக்குது. பட் இந்தியாவுடைய தமிழ்நாட்டில் கொஞ்சம் அதிகம். அடுத்து தமிழ்நாடு ரேங்க்ஸ். தமிழ்நாடு வந்து இந்த இதில் எம்ப்ளாய்மெண்ட் சம்மந்தமான விஷயத்தில் எது இதில் ஃபஸ்ட் இருக்காங்க அப்படின்னு ஆல்ரெடி நம்ம பார்த்தோம், நம்பர் ஆஃப் ஃபேக்ட்ரிஸ். ஸோ இந்தியாவுடைய இந்தியாவில் நூறு ஃபேக்ட்ரி இருக்குது அப்படின்னா அந்த நூறு ஃபேக்ட்ரியில் பதினஞ்சு சதவீதம், நூறு ஃபேக்ட்ரி இருக்குது அப்படின்னா அந்த நூற்றுக்கு பதினஞ்சு ஃபேக்ட்ரி எங்கே இருக்குது, தமிழ்நாட்டில் இருக்குது. ஸோ அதனால் இந்தியாவிலேயே ஃபேக்ட்ரி அதிகமாக இருக்கக்கூடிய மாநிலம் அப்படிங்கிறது தமிழ்நாடு தான். அதேமாதிரி அதிகமான ஃபேக்ட்ரி எம்ப்ளாயி, ஸோ ஃபேக்ட்ரியில் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய மாநிலமும் வந்து தமிழ்நாடு தான். ஓகேவா? ஸோ ஐம் பதினஞ்சு பர்சன்டேஜ் பீப்புள் வந்து என்ன பண்ணுறாங்க, தமிழ்நாட்டில் ஃபேக்ட்ரியில் ஒர்க் பண்ணுறாங்க. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஓகே, ஸோ அடுத்து அன்எம்ப்ளாய்மெண்ட். தமிழ்நாட்டில் அன்எம்ப்ளாய்மெண்ட் எப்படி இருக்குது? அன்எம்ப்ளாய்மெண்ட் அப்படிங்கிறது என்ன? அன்எம்ப்ளாய்மெண்ட் அப்படிங்கிறது என்னென்னா ஒரு நபருக்கு வேலை கிடைக்குது, வேலை அவர் வே அவர் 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 வேலைக்கு போக ரெடியாக இருக்கார், வேலை கிடைக்குது, வேலைக்கு போகல அப்படின்னா அதுக்கு பேர் தான் அன்எம்ப்ளாய்மெண்ட் அப்படிங்கிறது. அன்எம்ப்ளாய்மெண்ட் அப்படிங்கிறது அவர் வேலைக்கே போக ரெடியாக இல்லை அப்படின்னா அன்எம்ப்ளாய்மெண்ட். இப்போ வேலைக்கு போக ரெடியாக இருக்கார் அப்படின்னா அவர் வந்து லேபர் ஃபோர்ஸ் பார்ட்டிசிபேஷன் அப்படிங்கிறதுல வருவார். ஸோ அன்எம்ப்ளாய்மெண்ட் அப்படிங்கிற யார் யாருக்கெல்லாம் வேலை கிடைக்கலையோ அவங்க வந்து அன்எம்ப்ளாய்மெண்ட் அப்படிங்கிற இந்த கேட்டகரியில் வருவாங்க. ஓகேவா? ஸோ இந்தியாவை பொறுத்தவரை, தமிழ்நாட்டை பொறுத்தவரை அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மூணு புள்ளி அஞ்சு இருக்குது. எவ்வளோ? த்ரீ பாயிண்ட் ஃபைவ். இப்போ நூறு நூறு பேர்த்தில் மூன்றரை சதவீதம் வந்து வேலைக்கு போகாமல் இருக்காங்க, வேலை இல்லாமல் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஸோ இப்போ அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட் அப்படிங்கிறதுனா த்ரீ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட். எவ்வளோ? மூன்று புள்ளி ஐந்து சதவீதம். எவ்வளோ? த்ரீ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் அப்படிங்கிறது தமிழ்நாட்டுடைய அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட்டாக இருக்குது. இது வந்து இந்தியாவுடைய அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட்டோட கொஞ்சம் அதிகம். ஸோ இந்தியாவில் மூணு புள்ளி ரெண்டு பர்சன்ட், இந்தியாவில் அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட் இந்தியாவில் அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட் அப்படிங்கிறது மூன்று புள்ளி ரெண்டு பர்சன்ட் இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூணு புள்ளி அஞ்சு, எங்கே தமிழ்நாட்டில் மூணு புள்ளி அஞ்சு. அதே மாதிரி அர்பன் ஏரியாவுடைய அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட் வந்து ரூரல் ஏரியாவை கம்பேர் பண்ணும்போது அப் அர்பன் ஏரியாவுடைய அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட் தான் ரொம்ப ரொம்ப அதிகம். ஏன் அப்படிங்கிறது ஆல்ரெடி நம்ம பார்த்தோம். கிராமத்தில் உள்ள மக்கள் எப்படியோ அக்ரிகல்ச்சரில் சம்திங் ஏதோ ஒரு வேலைக்கு போயிடுறாங்க. ஆனால் நகரங்களில் வேலை கிடைக்கிறது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது. அப்போது இதுவும் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிறது ரொம்ப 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 ஒரு முக்கியமான எக்ஸாமில் கொஷின் கேட்குறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கக்கூடிய ஒரு துறை ஏன் ஒரு டிபார்ட்மெண்ட் ஏன் அப்படின்னா நம்மளுடைய தமிழ்நாடு அட்மினிஸ்ட்ரேஷன் டாபிக் இருக்குல்ல, டிஎன் அட்மினிஸ்ட்ரேஷன். இந்த தமிழ்நாடு அட்மினிஸ்ட்ரேஷன் டாப்பிக்கில் இந்த தமிழ்நாடு அட்மினிஸ்ட்ரேஷன் டாப்பிக்கில் என்ன பண்ணுறாங்க, தமிழ்நாடு அட்மினிஸ்ட்ரேஷன் டாப்பிக்கில் என்ன இது பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு தமிழ்நாடு அட்மினிஸ்ட்ரேஷன் டா டாப்பிக்கில் ஒரு முக்கியமான சாப்டர் என்ன கொடுத்துருக்காங்க, achievements of Tamil Nadu, achievements of achievements of Tamil Nadu அப்படிங்கிற ஒரு டாபிக் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி எக்கனாமிக் க்ரோத் இன் தமிழ்நாடு அப்படிங்கிற ஒரு டாபிக்லாம் கொடுத்துருக்காங்க. இதிலிருந்து கேள்விகள் இந்த டாப்பிக்லேருந்து அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ முதல்ல தமிழ்நாடுடைய முக்கியமான ரேங்கிங், தமிழ்நாடு எந்தெந்த இதில் எந்தெந்த ரேங்கிங்கில் இருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ முதல்ல நித்தி ஆயோக், ஸோ நித்தி ஆயோக் இருக்காங்க இல்லையா, இவங்க ஒரு முக்கியமான ரிப்போர்ட் வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. அந்த ரிப்போர்ட்டுக்கு பேர் என்ன? சோஷியல் ப்ராக்ரஸ் இண்டெக்ஸ். என்னது? சோஷியல் ப்ராக்ரஸ் இண்டெக்ஸ், சமூக முன்னேற்ற குறியீடு, சோஷியல் ப்ராக்ரஸ் இண்டெக்ஸ் அப்படிங்கிற இந்த ஒரு ரிப்போர்ட் ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த சோஷியல் ப்ராக்ரஸ் இண்டெக்ஸில் தமிழ்நாடு முதல் இடத்துல, இந்தியாவிலேயே வந்து தமிழ்நாடு சோஷியல் ப்ராக்ரஸ் இண்டெக்ஸில் முதல் இடத்துல இருக்காங்க. அதே மாதிரி gross enrolment ratio G E R, so gross enrolment ratio இருக்கு இல்லையா, ஸோ கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோவில் தமிழ்நாடு முதல் இடத்துல இருக்காங்க, கிட்டத்தட்ட நாற்பத்தி ஏழு பர்சன்டேஜ். ஸோ தமிழ்நாட்டில் டுவெல்த்துலேருந்து டுவெல்த்துலேருந்து காலேஜ் போகக்கூடிய மக்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா நாற்பத்தி ஏழு பர்சன்டேஜ் இருக்காங்க. ஸோ அப்போ கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோவில் தமிழ்நாடு தான் முதலிடம். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்ஃபேன்ட் மொர்டாலிட்டிஸ், இன்ஃபேன்ட் மொர்டாலிட்டி அப்படிங்கிறது ஐஎம்ஆர்னு சொல்லுவோம் இல்லையா. இப்போது ஒரு இடத்துல ஒரு வருஷத்துக்கு ஆயிரம் குழந்தைகள் பிறக்குதுன்னா அந்த ஆயிரம் குழந்தைகள் அந்த ஆயிரம் குழந்தைகளில் எத்தனை குழந்தைகள் இறந்து போகுது, ஒரு வருஷத்துக்கு பிறக்கக்கூடிய ஆயிரம் குழந்தைகளில் எத்தனை குழந்தைகள் வந்து இறந்து போகுது அப்படிங்கிறத என்ன ஐஎம்ஆர், இன்ஃபேன்ட் மொர்டாலிட்டி, குழந்தை இறப்பு விகிதம் அப்படிங்கிறது. ஸோ தமிழ்நாட்டில் குழந்தை இறப்பு விகிதம் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ தமிழ்நாடு அந்த குழந்தை இறப்பு விகிதம் கம்மியாக இருக்கக்கூடிய மாநிலங்களில் இரண்டாவது இடத்துல இருக்காங்க. ஸோ முதல் இடத்துல யாருன்னா கேரளா. அதே மாதிரி birth rate, so birth rate அப்படிங்கிறது என்ன? பெர்த் ரேட் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பிறப்பு விகிதம். ஸோ பிறப்பு விகிதம் அப்படிங்கிறது தான் பெர்த் ரேட்டு. ஸோ பெர்த் ரேட்டில் தமிழகம் வந்து இரண்டாவது இடம். இந்த பெர்த் ரேட்லேயுமே வந்து யார் வந்து இதில் இருக்கா? கம்மியாக இருக்கா இல்லையா? யார் முதலிடத்துல இருக்கா? கேரளாவில் தான் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. அதுக்கு அடுத்தபடியாக எங்கே கம்மியாக இருக்குன்னா தமிழ்நாட்டில் பெர்த் ரேட் வந்து கம்மியாக இருக்குது. அதுக்கடுத்து பாவர்ட்டி ஹெட் கவுண்ட் ரேஷியோ என்னது? பாவர்ட்டி ஹெட் கவுண்ட் ரேஷியோ அப்படிங்கிற இதை எடுத்துட்டீங்க அப்படின்னா இதில் தமிழ்நாடு இரண்டாவது இடத்துல, பாவர்ட்டி ஹெட் கவுண்ட் ரேஷியோவில் தமிழ்நாடு இரண்டாவது இடத்துல இருக்காங்க. ஓகேவா? So poverty head count ratio அப்படிங்கிறது ஒன்றும் கிடையாது. எத்தனை சதவீத மக்கள் வந்து வறுமை கோட்டுக்கு கீழே இருக்காங்க, எத்தனை சதவீத மக்கள் வறுமை கோட்டுக்கு கீழே இருக்காங்க அப்படிங்கிறத poverty head count ratio. So இதில் தமிழ்நாடு ரொம்ப ரொம்ப குறைந்த இதில் இருக்காங்க. அதே மாதிரி sustainable development goal S D G index, S D G index sustainable development goal index S D G index அப்படிங்கிற இந்த ஒரு இண்டெக்ஸில் தமிழகம் மூன்றாவது இடத்துல அந்த யூஎன் யூஎன்டிபியோடைய எஸ்டிஜி இருக்குல்ல, சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல், இதை நடைமுறைப்படுத்துறதுல சிறந்து விளங்கின மாவட்ட மாநிலங்களில் தமிழகம் மூன்றாவது இடத்துல இருக்காங்க. முதல்ல கேரளா, அடுத்து இரண்டாவது உத்தரகாண்ட் இருக்காங்க. ஸோ அந்த எஸ்டிஜியில் மூன்றாவது யார் இருக்கா? தமிழகம் வந்து மூன்றாவது இடத்துல இருக்காங்க. கேரளா, உத்தரகாண்டுக்கு அப்புறமா தமிழ்நாடு இருக்காங்க. அதே மாதிரி ஹெல்த் இண்டெக்ஸ் நித்தி ஆயோக் வந்து பார்த்தீங்கன்னா வருஷம் வருஷம் ஹெல்த் இண்டெக்ஸ் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. ஓகேவா? எந்தெந்த மாநிலங்கள்ல எல்லாம் ஹெல்த்தில் சிறந்திருக்காங்க அப்படிங்கிறதுக்காக ஹெல்த் இண்டெக்ஸ், அதில் தமிழ்நாடு மூன்றாவது இடத்துல இருக்காங்க. இது எல்லாமே தமிழ்நாட்டுடைய முக்கியமான ரேங்கிங். இந்த ரேங்கிங்லேருந்து நமக்கு எக்ஸாமில் கொஷின் கேட்கறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் உங்களுக்கு டிஸ்பிளேல தெரியுது எல்லா ரேங்கிங்கையும் நீங்கள் நோட் பண்ணி அப்படியே வந்து மனப்பாடம் பண்ணிக்கோங்க. இந்த பாவர்ட்டி ஹெட் கவுண்ட் ரேஷியோ சொன்னேன் இல்லையா, எத்தனை சதவீத மக்கள் வந்து வறுமை கோட்டு கீழே இருக்காங்கன்னு சொல்லிட்டு கேரளாவில் ஜீரோ புள்ளி நாலு எட்டு, அதே தமிழ்நாட்டில் ஒன்று புள்ளி நாலு மூணு. ஓகேவா? ஸோ இதுதான் ஆல்ரெடி பார்த்துட்டோம். அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் எஜுகேஷன், சமூக மாற்றம் அப்படின்னாலே அதுக்கு ரொம்ப முக்கியமானது என்ன? கல்வி இல்லையா? ஸோ கல்வியை பொறுத்தவரை தமிழகம் எந்த லெவலில் இருக்காங்க அப்படின்னா எலிமெண்ட்ரி ஸ்கூல், எலிமெண்ட்ரி ஸ்கூல் அப்படிங்கிறது என்ன, ஒன்றாவதுலேருந்து எட்டாவது வகுப்பு வரை உள்ள நம்ம எலிமெண்ட்ரி ஸ்கூல்னு சொல்லுவோம். ஸோ எலிமெண்ட்ரி ஸ்கூலில் தமிழ்நாட்டுடைய அந்த கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ, அந்த பதிவு விகிதம் அப்படிங்கிறது என்ன, தொண்ணூத்தெட்டு புள்ளி நாலு. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா இப்போது ஒன்றுலேருந்து எட்டாம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய மாணவர்கள் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாணவர்கள் நூறு பேர் இருக்காங்கன்னா அதில் தமிழ்நாட்டில் தொண்ணூத்தெட்டு புள்ளி நாலு சதவீதம் வந்து என்ன பண்ணுறாங்க, என்ரோல் வந்து பண்ணிடுறாங்க. ஸோ அப்போது எலிமெண்ட்ரி எஜுகேஷனில் தமிழ்நாடு எவ்வளோ என்ரோல்மெண்ட் ரேஷியோ எவ்வளோ, நைன்ட்டி எயிட் பாயிண்ட் ஃபோர் இருக்காங்க. நீங்கள் இந்தியாவுடைய சராசரி, இந்தியாவுடைய ஆவரேஜை பார்த்துட்டீங்க அப்படின்னா தொண்ணூற்றி ஏழு புள்ளி ஏழு தான். அதுக்கப்புறமா செகண்டரியில் ஒம்போதுலேருந்து பத்தாவது வரை படிக்கக்கூடியவங்க இருக்காங்க இல்லையா? ஸோ இந்த ஏஜ் குரூப்பில் இருக்கக்கூடிய மாணவர்கள் நூறு பேர் இருக்காங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் தொண்ணூற்றி ஏழு புள்ளி ஐந்து மாணவர்கள் தொண்ணூற்றி ஏழு புள்ளி ஐந்து மாணவர்கள் என்ன பண்ணிடுறாங்க, ஸ்கூலுக்கு வந்து வந்துடுறாங்க. பேலன்ஸ் இருக்கக்கூடிய ரெண்டரை பர்சன்டேஜ் மட்டும் தான் வர்றதில்லை. ஆனால் இந்தியா லெவலில் நீங்கள் இந்த டேட்டா எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒம்போதுலேருந்து பத்தாவது படிக்கக்கூடிய வயதில் இருக்கக்கூடிய மாணவர்களில் ஒரு ஒரு காவாசி பேர் என்ன பண்ணுறதே இல்லை, ஸ்கூலுக்கு போகிறதே கிடையாது. எழுபத்தி ஏழு புள்ளி தான் பேர் தான் வந்து போகிறாங்களே தவிர ஸோ மீதி இருக்கக்கூடிய ஒரு இருபத்தஞ்சு சதவீதம் என்ன பண்ணுறதில்ல, ஸ்கூலுக்கே போகிறது கிடையாது. அதே மாதிரி ஹையர் எஜுகேஷன், ஹையர் எஜுகேஷன் இருக்கு இல்லையா, அதனால் பதினொன்றாவது பன்னெண்டு பதினொன்றாவது பன்னெண்டாவது படிக்கக்கூடிய மாணவர்களில் அந்த ஏஜ் குரூப்பில் இருக்கக்கூடிய மாணவர்கள், அந்த வயசில் இருக்கக்கூடிய மாணவர்களில் எண்பத்தி ரெண்டு பேர் என்ன பண்ணுறாங்க, தமிழ்நாட்டில் இது வந்து பண்ணிடுறாங்க. ஸோ அடுத்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ரிப்போர்ட், இரண்டாயிரத்தி பத்தொம்போதில் நித்தி ஆயோக் என்ன பண்ணாங்கன்னா School education quality index, school education S E C I, school education school education quality index அப்படிங்கிற இந்த ஒரு ரிப்போர்ட் ரிலீஸ் பண்ணாங்க. இந்த ஸ்கூல் எஜுகேஷன் குவாலிட்டி இண்டெக்ஸில் தமிழ்நாடு இரண்டாவது இடம். School education school education quality இண்டெக்ஸில் தமிழ்நாடு இரண்டாவது இடத்துல இருக்காங்க. ஓகேவா? ஸோ அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ட்ராப் ட்ராப் ரேட், அந்த ஹையர் செகண்டரி எஜுகேஷன் செகண்டரி எஜுகேஷனில் ட்ராப் ரேட் இல்லையா, கற்றல் இடைநிற்றல், இது வந்து தமிழ்நாட்டில் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. எவ்வளோ அப்படின்னா வெறும் ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ். ஓகேவா? ஸோ இதெல்லாம் முக்கியமான விஷயம். ஸோ நெக்ஸ்ட்டு தமிழ்நாட்டுடைய பல்கலைக்கழகங்கள், தமிழ்நாட்டுடைய பல்கலைக்கழகங்களை பொறுத்தவரை தமிழ்நாட்டுடைய மூன்று பல்கலைக்கழகங்கள் டாப் ஃபிஃப்டி யூனிவர்சிட்டி, இந்தியாவுடைய டாப் ஃபிஃப்டி யூனிவர்சிட்டிஸ் என்னென்ன, இந்தியாவுடைய டாப் ஃபிஃப்டி பல்கலைக்கழகங்கள் என்னென்ன அப்படிங்கிற ஒரு லிஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம மத்திய அரசாங்கம் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த பட்டியலில் தமிழ்நாட்டுடைய மூன்று முக்கியமான பல்கலைக்கழகங்கள் டாப் ஃபிஃப்டியில் இருக்குது. ஸோ அதில் முதலிடத்துல, தமிழ்நாட்டில் முதலிடத்துல யார் இருக்கா அப்படின்னா Anna university. So Anna university வந்து இந்தியாவுடைய ஓவரால் யூனிவர்சிட்டி ரேங்கிங்கில் பதினாலாவது இடத்துல, பதினாலாவது பெஸ்ட் யூனிவர்சிட்டி என்ன, அண்ணா யூனிவர்சிட்டி. அதுக்கப்புறமா இருபத்தி ஓராவது இடத்துல யார் இருக்கா அப்படின்னா பாரதியார் யூனிவர்சிட்டி. இந்தியாவில் உள்ள பெஸ்ட் யூனிவர்சிட்டி அப்படிங்கிற இந்த ரேங்கிங்கில் பாரதியார் யூனிவர்சிட்டி இருபத்தி ஓராவது இடத்துல இருக்காங்க. அதே மாதிரி அழகப்பா யூனிவர்சிட்டி வந்து முப்பதாவது இடத்துல இருக்காங்க. ஸோ அப்போது டாப் ஃபிஃப்டி, இந்தியாவுடைய பெஸ்ட் யூனிவர்சிட்டி டாப் ஃபிஃப்டி அப்படிங்கிற இந்த கேட்டகரியிலேயே வந்து தமிழ்நாட்டுடைய மூன்று முக்கியமான பல்கலை டாப் தேர்ட்டிலே வந்து இருக்காங்க. ஸோ அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது, எக்ஸாம்பிள் அடிக்கடி கேள்வி கேட்குறது என்ன அப்படின்னா gross enrolment ratio in higher education. So eleventh முடிக்க லெவன்த்து டுவெல்த்து முடிக்கிறாங்க இல்லையா, லெவன்த்து டுவெல்த்து முடிச்சுட்டு எத்தனை பேர் காலேஜில் போய் சேர்றாங்க? இப்போ லெவன்த்து டுவெல்த்து நூறு பேர் முடிக்கிறாங்க அப்படின்னா அதில் தமிழ்நாட்டை பொறுத்தவரை நாற்பத்தி ஏழு பேர் வந்து காலேஜ் போய் சேர்றாங்க. ஆனால் ஆல் இண்டியா லெவலில் நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா வெறும் இருபத்தெட்டு பேர் மட்டும்தான் லெவன்த்து டுவெல்த்து முடிச்சுட்டு காலேஜ் சேர்றாங்க. ஸோ அதனால் இந்தியாவில் கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ, ஹையர் எஜுகேஷனுக்கான கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோவில் யார் தான் முதல்ல இருக்கா? தமிழ்நாடு தான் முதல்ல இருக்காங்க. இந்த ரேஷியோ முக்கியம், அந்த டேட்டா முக்கியம். எத்தனை பர்சன்டேஜ்? ஃபார்ட்டி செவன் பர்சன்டேஜ், நாற்பத்தி ஏழு சதவீதம். அதுக்கப்புறமா பாய்ஸ்க்கு இந்த கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ பாய்ஸ்க்கு எடுத்துட்டீங்க அப்படின்னா ஃபார்ட்டி சிக்ஸ் பாயிண்ட் எயிட், அதே இது கேர்ள்ஸ்க்கு எடுத்துட்டீங்கன்னா ஃபார்ட்டி செவன். இது முக்கியமான டேட்டா. ஸோ தமிழ்நாடு வந்து டாப் ஃபிஃப்டி ரிசர்ச் இன்ஸ்டிடியூஷன், இந்தியாவுடைய டாப் ஃபிஃப்டி ரிசர்ச் இன்ஸ்டிடியூஷனில் தமிழ்நாட்டுடைய மூன்று முக்கியமான இன்ஸ்டிடியூஷன்ஸ் இருக்குது. ஓகே, ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிற இன்னும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக் என்ன அப்படின்னா கிளைமேட் சேஞ்ச் பற்றி. ஸோ நம்மளுடைய எக்கனாமிக் சர்வேல பருவநிலை மாற்றம், கிளைமேட் சேஞ்ச் இருக்கு இல்லையா, இந்த கிளைமேட் சேஞ்ச் பற்றியும் நமக்கு வந்து டாபிக்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் நிறைய முக்கியமான விஷயங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அது என்னென்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ முதல்ல தமிழ்நாட்டில் ரீசெண்டாக என்னென்ன சைக்ளோன்ஸ் வந்து தாக்குச்சு, தமிழ்நாட்டில் இந்த கிளைமேட் சேஞ்ச்னால என்னென்ன முக்கியமான இயற்கை பேரிடர் நடந்துச்சு அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ தமிழ்நாடு அப்படிங்கிறது நம்ம வந்து ஒரு கோஸ்டல் ஸ்டேட், கடற்கரை மாநிலம் அப்படிங்கிறதுனால நமக்கு இந்த கிளைமேட் சேஞ்சுடைய தாக்கங்கள் நிறையா இருக்கும். நிறையா புயல் வரும், நிறையா வெள்ளப்பெருக்கு ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் கடற்கரை அரிப்பு ஏற்படும். இந்த மாதிரி நிறையா இயற்கை பேரிடர் வந்து ஏற்படுத்துறதுக்கு முக்கியமான காரணம் யார்?
இந்த கிளைமேட் சேஞ்ச் தான். ஸோ அப்போது தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்தி பதினாறுலேருந்து இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர் டிசம்பர் வரை என்னென்ன முக்கியமான சைக்ளோன்ஸ் ஏற்பட்டுச்சு அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ முதல்ல வந்து பார்த்திங்க அப்படின்னா இரண்டாயிரத்தி பதினாறில், ஸோ டுவெண்ட்டி சிக்ஸ்டீனில் தமிழ்நாட்டில் வர்தா, டுவெண்ட்டி சிக்ஸ்டீனில் தமிழ்நாட்டில் வர்தா அப்படிங்கிற ஒரு புயல் வந்து ஏற்பட்டுச்சு. அடுத்து இரண்டாயிரத்தி பதினேழில் ஓகே, ஸோ இரண்டாயிரத்தி பதினேழில் ஓகே அப்படிங்கிற புயல் வந்து ஏற்பட்டிருக்கு. அடுத்து இரண்டாயிரத்தி பதினெட்டில் கஜா, இரண்டாயிரத்தி பதினெட்டில் கஜா அப்படிங்கிற ஒரு புயல் வந்து ஏற்பட்டிருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிகாங் அப்படிங்கிற ஒரு புயல் இப்போ ரீசெண்டாக தமிழ்நாட்டை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தாக்கின புயலுக்கு பேர் அப்படின்னா என்ன அப்படின்னா ஃபெங்கல். ஸோ ஃபெங்கல் அப்படிங்கிற புயல் தான் வந்து தமிழ்நாட்டை ரீசெண்டாக வந்து தாக்கியிருக்கு. ஸோ இந்த ஃபெங்கல் அப்படிங்கிற புயலுக்கு ஃபெங்கல் அப்படிங்கிற பேர் யார் வச்சா யார் வச்சா அப்படின்னா சவுதி அரேபியா தான் வந்து இந்த பேர் வந்து வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இரண்டாயிரத்தி பதினஞ்சில் ஒரு முக்கியமான ஃப்ளட் வந்து தமிழ்நாட்டில் வந்திருக்கு. ஸோ அடுத்து தமிழ்நாட்டுடைய மோஸ்ட் பொல்யூட்டட் சிட்டிஸில் ஃபஸ்ட்டு இருக்க சிட்டி என்ன அப்படின்னா கும்மிடிப்பூண்டி, அடுத்து ரெண்டாவது வந்து ஹோசூர், மூன்றாவது சென்னை வந்து இருக்காங்க. இவங்க மூணு பேருமே தமிழ்நாட்டுடைய மோஸ்ட் பொல்யூட்டட் சிட்டியாக வந்து இருக்காங்க. ஸோ then லாஸ்ட்டாக state energy and climate index அப்படிங்கிற ஒரு இண்டெக்ஸ் நித்தி ஆயோக் ரிலீஸ் பண்ணுறாங்க. இந்த இண்டெக்ஸில் தமிழ்நாட்டுடைய ரேங்கிங் எடுத்துட்டீங்க அப்படின்னா தமிழ்நாடு இருக்காங்க. ஸோ இதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிளைமேட் சேஞ்ச் பற்றின முக்கியமான தமிழ்நாடு சம்மந்தமான விஷயங்கள். ஸோ இதோட நமக்கு எக்கனாமிக்ஸ் சர்வே வந்து முடிஞ்சிருச்சு. நம்ம நெக்ஸ்ட் செஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பட்ஜெட், தமிழ்நாடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பட்ஜெட்டுடைய முக்கியமான விஷயங்கள் எல்லாமே நம்ம வந்து பார்க்கலாம். Thank you.